அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் கவிஞர் சுரதா அவர்களினுடைய படைப்புகள் நம்ம பார்க்கலாம். அதற்கு முன்பாக ஆசிரியரை பற்றி சில குறிப்புகள். இவரினுடைய இயற்பெயர் திரு ராசகோபாலன். காலம் இருபத்தி மூன்று பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் பத்தொன்பது ஆறு இரண்டாயிரத்தி ஆறு வரை. இவனுடைய பெற்றோர்கள் திருவேங்கடம், செண்பகம் அம்மா. பிறந்த ஊர் நாகை மாவட்டத்தை சேர்ந்த பழையனூர். இவர் பாரதிதாசன் மீது கொண்ட பற்று காரணமாக தன்னுடைய பெயரை பாரதிதாசனினுடைய இயற்பெயராகிய சுப்புரத்தினம் இதன் அடிப்படையில் தன் பெயரை சுப்புரத்தினதாசன் என மாற்றிக்கொண்டார். கவிஞர் சுரதா அவர்களினுடைய படைப்புகளை பார்க்கலாம். தேன்மழை, சாவின் முத்தம், நெய்தல் நீர், துறைமுகம், எச்சில் இரவு, அமுதும் தேனும், சுவரும் சுண்ணாம்பும், பாரதிதாசன் பரம்பரை, பாவேந்தர் காளமேகம், சுரதாவின் வினாக்களும் விடைகளும், சிக்கனம், எப்போதும் இருப்பவர்கள், சொன்னார்கள், தமிழ்ச் சொல்லாக்கம், நெஞ்சில் நிறுத்துங்கள், சிரிப்பின் நிழல், முன்னும் பின்னும், வார்த்தை வாசல், வெட்ட வெளிச்சம், மங்கையர்க்கரசி அவையடக்கம், பட்டத்தரசி, புகழ் மாலை, சுரதாவின் கவிதைகள், உதட்டில் உதடு. தற்பொழுது கவிஞர் சுரதா அவர்களினுடைய சிறப்பு பெயர்களை பார்க்கலாம். உவமை கவிஞர், கவிஞர் திலகம், தன்மான கவிஞர். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் தேன்மழை நூலுக்காக தமிழக அரசின் தமிழ் வளர்ச்சித்துறை பரிசு பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டில் கலைமாமணி பட்டம் பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் பாவேந்தர் விருது இவருக்கு வழங்கப்பட்டது. இவர் நடத்திய இதழ்கள் காவியம், இலக்கியம், ஊர்வலம், சுரதா. வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.